எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பேர் வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். மாமி எங்கள் ஆத்துக்கார் ரொம்ப குடிக்கிறார், காசெல்லாம் ரொம்ப செலவாகிறது, நல்ல காரியங்கள் ஒன்றுமே நடக்க மாட்டேங்கிறது, ப பொண்ணுக்கோ இல்லை பையனுக்கோ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் தடைப்பட்டுக்கிட்டே போகிறது, இந்த மாதிரி நிறைய தொழில் வளர்ச்சி ஒன்றுமே வரமாட்டேங்கிறது, எல்லாம் வந்துட்டு நல்ல தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் அது கொஞ்ச நாள் அடிபட்டு போய்டுறது, அந்த தொழில் நன்னா தங்க மாட்டேங்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்லியிருக்கேள்பா. அதெல்லாம் ஒரு காரியம் நன்னா யோசிச்சு பாருங்கோ. அதாவது நீங்கள் குலதெய்வம் நன்னா பூஜை பண்ணுறீங்களா, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒருக்காவது குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு பாருங்க. ஏன்னா குலதெய்வ நிந்தனை பண்ணப்படாதும்பா. குலதெய்வத்தை நம்ம நன்னா வேண்டிக்கலைன்னா கண்டிப்பான முறையில் எல்லா நல்ல காரியங்கள் எல்லாமே தடைபட்டு போகும். கெடுதல் உங்களுக்கு நம்ம நிறைய நமக்கு வர ஆரம்பிக்கும். அதனால ஒன்று அதை நன்னா நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நம்ம என்னதான் இஷ்ட தெய்வத்தை நம்ம நன்னா வேண்டின்றாலும் குலதெய்வத்தோடைய சக்தியோ அந்த பவரோ இல்லாமல் இஷ்ட தெய்வம் வந்து நமக்கு துணை புரியாது. குலதெய்வத்தோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த இஷ்ட தெய்வங்களும் நம்ம ஆத்திற்கு வரும். குலதெய்வம் வந்துட்டு வான்னு சொன்னால் மட்டும்தான் வரும். குலதெய்வம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணாமல் வேற எந்த தெய்வங்களும் நமக்கு கூட வராது. ஏன்னா குலதெய்வத்துக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்கு. நம்ம வந்துட்டு குலத்தை காக்கிறது பரம்பரை பரம்பரையா வருது அது இல்லையா? ஸோ நம்ம கொலையே பண்ணினாலும் இவனை எப்படி இதுலேருந்து காப்பாற்றலான்னு அது யோசிப்புமா, அதுதான் குலதெய்வம் அப்படின்பா. ஸோ அதனால நன்னா வருஷத்துக்கு ஒருக்கா எப்படியாவது இல்லை ஐம்பது ஐம்பது இல்லை மாமி நான் என்னால் போக முடியலை அப்படின்னா நன்னா வேண்டிண்டு ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வந்துட்டு உண்டியலில் போட ஆரம்பிங்க. கண்டிப்பாக உடனே ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். நம்ம இஷ்ட தெய்வத்தை தாராளமாக வேண்டிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அவாவாளுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறைகள் இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சில பேர் குலதெய்வமே எனக்கு தெரியலைம்பா. தெரியலைன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வைங்கோ, நன்னா வேண்டிண்டு நீ குலதெய்வமா எங்கள் ஆற்றுல இருந்து வந்து நில்லு, அதே மாதிரி எலும்புசங்கனியை வாங்கி வைங்கோ ரெண்டு, குலதெய்வமா இருந்து என்னை காப்பாத்துங்கோன்னு சொல்லி அது பாட்டுக்கு அங்கேயே இருக்கணும். மஞ்சள் பிள்ளையாரும் அந்த எலும்பு மஞ்சளில் பிடிச்ச பிள்ளையார், அது எந்த தெய்வமாக குலதெய்வமாக இருந்தாலும் இந்த உருவில் வந்து நீ உட்காருன்னா அவ வந்து கண்டிப்பாக உட்காருவா. அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி நன்னா வேண்டிக்கோங்க. அந்த பிள்ளையார் நீங்க பிடிச்சி வச்ச பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுங்க டெய்லி. அப்படி பண்ணியாச்சுன்னா குலதெய்வத்துக்கு பண்ணின புண்ணியம் உண்டு. இது வந்துட்டு குலதெய்வம் யாருன்னு தெரியாதவாளுக்கு நான் சொல்றேன், சரியா? தெரிஞ்சவா தயவு பண்ணி ஆற்றுல காமாட்சி விளக்கு கண்டிப்பான முறையில் என்னதான் நம்ம குத்து விளக்கு ஏற்றினாலும் காமாட்சி விளக்கு கண்டிப்பாக ஆற்றுல இருக்கணும். காமாட்சி விளக்குல தான் குலதெய்வம் வந்து உட்காருவா. அப்படி இல்லாதவா தயவு பண்ணி காசு கிடச்சதுன்னா ஒரே ஒரு சின்ன ஒரு காமாட்சி விளக்கு ஆற்றுல வாங்கிடுங்க. வாங்கி ஆற்றுல வைங்கோ. அதை வந்துட்டு டெய்லி நல்லெண்ணெயோ தீபம் எண்ணெயோ நீ எந்த நெய்யோ என்ன மாதிரி ஊற்றி வச்சு டெய்லி அதை விளக்க ஏற்றுங்களேன். கண்டிப்பாக அதில் குலதெய்வத்தோடைய இது அனுகிரகம் ஃபுல்லாக அதில் வந்து அந்த விளக்கில் வந்து உட்காரும். உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதையும் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. குலதெய்வம் கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குடும்பத்தோடு, அதாவது ஆத்துக்கார், அது பொண்ணு, இந்த குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள், அந்த மாதிரி மா கல்யாணம் ஆகிட்டு மாட்டு பொண்ணு வந்திருக்கா, பொண்ணு வந்திருக்கா, இல்லை பையன் வந்திருக்கான், மருமகன் வந்திருக்கான், அந்த மாதிரி இருந்தால் எல்லாரும் ஒரு வாட்டியாவது போயிட்டு வந்துருங்க. நம்ம அவள்லாம் அப்புறம் ஒரு வாட்டி வரட்டும். பட் நம்ம கண்டிப்பான முறையில் எவ்ரி இயர் வருஷத்துக்கு ஒருக்கா தயவு பண்ணி நீங்கள் போயிட்டு வந்துருங்களேன். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் நமக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பான முறையில் வளரும். நம்மளை அறியாமல் ஒரு நல்லது நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். சரியா?